அறம் உண்மை மனிதர்களின் கதைகள். ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் ஏழு.
நான் புன்னகை செய்து, ஆமாம், எனக்கு அண்ணாச்சியை பார்க்கறப்போ எல்லாம் தொட்டு பேசணும்னு தோணியிருக்கு என்றேன். ராஜம் அன்னைக்கும் இன்னைக்கும் கள்ளமில்லாத ஆளாக்கும். ஒருத்தர் மேலேயும் வெறுப்போ கோபமோ பொறாமையோ ஒன்றும் கிடையாது. எப்பவும் பேராசிரியர் மனசுல ராஜம் தான் நம்பர் ஒன். ஆரம்பத்திலே ஒரு இது எனக்கு இருந்தது, என்ன இப்படி இருக்கேன்னு. பிறகு அது அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ராஜம் பேராசிரியர் மனசுல இருக்கிற இடத்துல இனி ஒரு மனுஷனும் ஏறி இருக்க முடியாது. அங்க அவருக்கு சொந்த பிள்ளை கூட இல்லை. இயேசு இப்போ பூமிக்கு வந்தாருன்னா வையுங்க, சட்டுன்னு இந்தாலே ராஜம் இங்க வான்னு அவரைத்தான் முதல்ல கூப்பிட்டு அறிமுகம் செஞ்சு வைப்பாரு. அண்ணாச்சி பிஹெச்டி முடிக்கல இல்லையா என்றேன். எங்க அதுக்குள்ள தீ பற்றி பிடிச்சு போட்டதே என்றார் குமார். என்ன தீ? குமார் கொஞ்சம் தயங்கிய பின், ராஜம் எப்பவுமே ரொம்ப இலகின ஆளாக்கும். சிவாஜி கணேசனுக்கு பிராத்தம்னு ஒரு படத்தை பார்த்துட்டு தியேட்டர்லேயே கதறி கூப்பாடு போட்டு அழுது தியேட்டருக்காரனும் லைட்டை போட்டு என்னன்னு பார்த்துருக்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்டவர் திடீர்னு லவ்வில் விழுந்துட்டாரு. நான் அதை ஊகித்து விட்டிருந்தேன். அப்படியா? ஆளு யாரு? இதெல்லாம் இப்ப எதுக்கு? அவ ஒரு நாயரு பொண்ணு, பெரிய ஃபேமிலி, இங்கிலீஷ் படிச்சிருந்தா. ஆளை சொன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவ அண்ணன் இப்போ மலையாளத்திலே ஒரு ரைட்டர் ஆக்கும், எக்ஸ்பிரஸிலே வேலை பார்த்தான். ஓ என்றேன். அந்தால அதை விடுங்க என்றார் குமார். அந்த வயசுல லவ்வுன்னா என்ன, சின்ன பிள்ளைங்க பொம்மை எடுக்கிற மாதிரி தானே. பார்த்துக்கங்க, வித்தியாசமாய் இருந்தா அதுதான் வேணும்னு தோணிடும். வேற எங்கேயும் இல்லாதுன்னு பின்ன அது இல்லாம இருக்க முடியாதுன்னு தோணிடும். அண்ணாச்சியோட கண்ணு ரொம்ப அழகா இருக்கு. அவர் கனிஞ்ச மனுஷர்னு அந்த கண்ணிலேயே தெரியும். மனசிலே ஒரு நல்ல தன்மை உள்ள எந்த பொண்ணும் அந்த கண்ணை பார்த்தா ஆசைப்பட்டுருவா என்றார் குமார். சொல்லப்போனா கன்னி வயசுலே எல்லா பொண்ணுங்களுக்கும் மனசு முழுக்க நல்ல தன்மைதான் இருக்கும். இது பிஞ்சிலே இனிச்ச பழுக்கிறப்போ புளிக்க ஆரம்பிக்கிற கனின்னு பேராசிரியர் ஒரு வாட்டி சொன்னாரு. அவ இவரை அந்த ஈர்ப்பிலே தான் காதலிச்சு ஆரம்பிச்சிருப்பா. ராஜம் பார்க்க இரும்பா இருந்தாலும் உள்ள ஐஸ்கிரீம் ஆக்கும். சட்டுன்னு விழுந்துட்டாரு. இவருக்கு ஒன்னுக்கும் கணக்கு ஒரு கணக்கும் கிடையாது. பிரியத்துக்காக கணக்கு வச்சிட போறாரா? அப்பெல்லாம் ராஜத்தை பார்த்தா எப்படி இருப்பாரு தெரியுமா? சர்ச்சில் ஆராதனை செய்யும் போது நடக்கிறப்போ பின்வரிசையிலே சில பாவப்பட்ட முகங்கள் அப்படியே மெழுகுருதி மாதிரி உருகி வழிஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி அந்த குட்டி அந்த பிரியத்திலே விழுந்து போட்டா. காலு தவறி ஆத்து வெள்ளத்திலே விழுற மாதிரி அவ்வளவு தூரம் போகணும்னு அவளும் நினைச்சிருக்க மாட்டா. ஒன்னும் செய்ய முடியாம ஆயிட்டா. பிறகு என்றேன். பிறகு என்ன? அது ஒரு சொப்பனம். அதுல இருந்து வெளியே வந்துதானே ஆகணும். அவ அம்மைக்கும் அப்பாவுக்கும் விஷயம் தெரிஞ்சப்ப கூப்பிட்டு நாலு சாத்து சாத்துனாங்க. அவ சட்டுன்னு கண்ணை திறந்து வெளியே சாடிட்டா. இவரால முடியல. அவகிட்ட பேசக்கூடாதுன்னு அவளே சொல்லிட்டா. ராஜம் பண்பானவர். அவ அப்படி சொல்லுறதுக்கு மேல ஒரு நாள் கூட அவகிட்ட ஒரு சொல்லு பேசினதில்லை. அவ போற வார பாதையில நின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ராத்திரி முழுக்க அவ ஹாஸ்டலுக்கு வாசலில அவ ஜன்னலை பார்த்துட்டு நிப்பாரு. தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, கேட்டா பேசுறதில்லை. அவருக்கு துக்கத்தை பார்த்து தாங்க முடியாத பேராசிரியர் அவரே போய் அந்த குட்டிக்கிட்ட பேசினாரு. என் பிள்ளைய கொன்னுடாதேன்னு கையெடுத்து கும்பிட்டு இருக்காரு. அவ அழ ஆரம்பிச்சிட்டா. அவ அப்போ வந்து பேராசிரியர் ரூமில் போய் பார்த்து இனி ஒரு வார்த்தை மிச்சமில்லாம பேசிட்டாரு. வாத்தியாரா இல்ல கல்யாண போக்கரான்னு கேட்டதை நானே கேட்டேன். பேராசிரியர் ரூமில தலை குனிஞ்சு உட்கார்ந்திருந்தாரு. கண்ணிலே இருந்து கண்ணீரை சொட்டுது. அப்படி அழுற மாதிரி என்ன பேசினான்னு எனக்கு ஒரு கொதிப்பு. போய் வெட்டி போட்டுடலாம்னு நினைச்சேன். எனக்கு பிள்ளைக்கு இனி கெதி இல்லையேன்னு பேராசிரியர் சொன்னப்பதான் அவர் ராஜத்தை நினைச்சு அழுறான்னு தெரிஞ்சுது. எனக்கு கண் கலங்கி போட்டது. குமார் சொன்னார், அந்தாலே அந்த குட்டியை டிசி வாங்கி கொண்டு போய் வேற எங்கேயோ சேர்த்திட்டாங்க. பூனாவிலேயோ பரோடாவிலேயோ. ஒரு நாள் ராஜம் வந்து அவ இல்லைன்னு தெரிஞ்சது. வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு கிறுக்கன் மாதிரி மைதானத்தில் ஓடி பின்னாலே போய் மரத்தடியிலே முட்டி விழுந்து அங்கேயே கிடந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவரும் அவளை பார்க்கலை. அவளும் பத்திருபது வருஷம் கழிச்சுதான் திருவனந்தபுரத்திற்கு வேலையா வந்தா. அன்னைக்குத்தான் ராஜத்துக்கு நாலு பையங்க கூட்டிட்டு போய் சாராயத்தை வாங்கி ஊத்தினது. அதுக்கப்புறம் ராஜா படுகொலி நோக்கி சறுக்கி போயிட்டே இருந்தாரு. குடிகாரர் ஆகிறதுக்கு அதிகம் ஒன்றும் நாளாகலை. ஒரு பதினஞ்சு நாள் முழுக்க முங்கியாச்சு. ஆரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. காலை பிடிச்சு அழுதாச்சு. அவருக்கு அப்போ ஒரு தடவை முத்தாலம்மன் கோயிலே கையை வெட்டி ரத்தத்தை கோயில் படியிலே ஊத்தி, இந்தாடி குடி குடின்னு என் பிள்ளையை எனக்கு திருப்பி கொடுத்துடுன்னு சொல்லி சத்தம் போட்டு அழுதிருக்காரு. இனிமே அதை பத்தி ஒன்னும் சொல்லுறதுக்கில்லை. பேராசிரியர் குளித்துவிட்டு வந்தார். தலையை நன்றாக துவட்டாமல் ஈரம் ஜிப்பாமல் சொட்டி அதில் சொட்டு நிலத்தின் புள்ளிகள் துளங்கின. தலையை துடைக்கப்படாதா என்று குமார் எழுந்து சென்று அருகே இருந்த துண்டால் அவர் தலையை துடைத்தார். குமாரு, எனக்கு பர்ஸை காணலையா கேட்டையா? அது எதுக்கு இப்போ? கண்ணாடி இருக்குல்ல? இருக்குடே, போரும் வாங்க. பேராசிரியர் மெல்ல படியிறங்கி இயேசுவே கர்த்தாவே என்று கண்மூடி ஜெபித்து வேனில் ஏறி கொண்டார். குமார் ஓட்டினார். நான் பேராசிரியர் அருகே அமர்ந்து கொண்டு பேராசிரியர் விட்ட இடத்தில் இருந்து ஆரம்பிப்பது போல் கம்பராமாயண பாடலை சொல்ல ஆரம்பித்தார். ஆவியுண்டு என்னும் ஈது உண்டு உன் ஆருயிர் சேவகன் திருவுருவ தீண்ட தீண்டில பூ இலை தளிர் இலை பொரிந்து வெண்ணிலா காயிலை கொடி இலை நெடிய கான் எலாம். முதுமையில் தளர்ந்த குரலில் அந்த பாடல் ஏதோ புராதன மந்திரம் போல ஒலித்தது. அதன் அர்த்தம் நெஞ்சுக்கு வருவதற்குள்ளேயே என் மனம் சிலிர்த்தது. அப்ப நீங்க சொன்ன பாட்டுக்கு ரெண்டு பாட்டு முன்னால உள்ளதாக்கும். ராமன் சீதையை பிரிஞ்சு இருக்கான். அப்போ அவன் படுற துக்கத்தை அனுமன் சீதை கிட்ட வந்து சொல்லுகான். உயிர் இருக்குன்னு சொல்லப்படுற அந்த உடல் மட்டும் இருக்கு, அவ்வளவுதான். உயிர் இருக்கு, உடலு இருக்கு, அதுக்கு மேலே மனுஷன் இருக்கான் சொல்ல ஒன்னும் வேணுமே, அது இல்லை. என்ன ஒரு துக்கம். அந்த நெடிய காட்டிலே உன் கணவனோட திருவுருவத்தை தீண்டினதனாலே காயாத பூவும் இலையும் இல்லை.
இவன் துக்கத்தோடு சூடுபட்டு பொரிந்து வேகாத காயோ கொடியோ இல்லை. காடே வாடி போச்சு. காடே வாடி போற துக்கம் நினைச்சு பாருடே குமாரு. குமார் ஓட்டும்போது சாலையில் இருந்து பிரக்னையை விலக்குவதில்லை. நான் அவ்வளவு பெரிய துக்கத்தை இயற்கையே தாங்காதுதான் என்றேன். பேராசிரியர் பெருமூச்சு விட்டு, என்னமா எழுதியிருக்கான், இன்னைக்கு கம்பனை படிக்க ஆள் இல்லாம ஆயிட்டு இருக்கு. ஒரு கல்ச்சருக்கு உச்சம்னா அது மகா காவியம்தான். கம்பன் நம்ம சமூகத்தோட கோபுர கலசம். ஆனா நம்மாளுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன கருத்துன்னு கேக்கான். அர்த்தத்தை சொல்லுங்கிறான். அர்த்தம்னா என்னது? துக்கத்துக்கு ஏதோ அர்த்தம். துக்கத்தை புரிஞ்சவனுக்கு கவிதையிலே மேற்கொண்டு எண்ணத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு. நான் அண்ணாச்சியை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன். பேராசிரியர் கம்பராமாயணத்தை புஸ்தகம் வச்சு வாசிக்கப்படாது, ஒன்னும் கிடைக்காது, சும்மா போட்டு வர்ணிக்கிறான்னு கூட தோணிடும். குரு வேணும், காவியத்தையும் வாழ்க்கையையும் ஒன்னா சேர்த்து அவரு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாருக்கும் வாய்ச்சிக்கிடாது என்றார். அவர் நினைவுகளில் ஆழ்வது போல இருந்தது. பூர்வ ஜென்மமோ என்னமோ, குரு அமைஞ்சார், கவிதை அமைஞ்சது, மனம் அமைஞ்சது, எழுதி கொண்டுட்டு வரணும், வேறு என்னத்தை சொல்ல? பேராசிரியர் சட்டென்று கை கூப்பினார். எங்க இருக்காரோ? ஒரு நாலு நாலு தடவையாவது கேட்டாரு. குமாரு பிள்ளை பேரை சொல்லாம இருக்கிறதில்லை. மகாராஜன் கண்ணு பார்க்கலன்னு எங்க இருந்திருப்பேன், என்ன செஞ்சிருப்பேன்? இயேசுவே! கண்களில் கண்ணீர் இருந்து வழிந்து சுருக்கம் விழுந்து கன்னங்களில் விரிசல்களில் பரவி தாடையில் உருண்டு மடியில் சொட்டியது. கூப்பிய கையுடன் அப்படியே அமர்ந்திருந்தார். நான் குமாரை காரை கொஞ்சம் வேகம் குறைக்கலாமே என்று நினைத்தேன். ஆனால் அவர் பின்னால் நிகழ்வதை கவனிக்கவே இல்லை என்று தோன்றியது. கண்ணீரை துடைத்து கொண்டு பேராசிரியர் மெல்ல விசும்பினார். நான் அவரை சந்திக்க போதெல்லாம் எதற்காகவோ அவர் அழுவதை கண்டிருக்கிறேன். கம்பனை நினைத்து, இயேசுவை நினைத்து முதுமை கனியும் தோறும் மனம் இலகி நெகிழ்ந்து விட்டது போல, இளநுங்குக்குள் குளிர்ந்த பாகு போல ஆன்மா உள்ளே நிறைந்திருக்கிறது. பேராசிரியர் கண்களை துடைத்து கொண்டு இயேசுவே எம்பெருமானே என்றார். பின் என்னை பார்த்து புன்னகை செய்தார். மிட்டாய்க்கு அழுத குழந்தை அது கிடைத்ததும் கண்ணீருடன் சிரிப்பது போல் இருந்தது. நானும் புன்னகை செய்தேன். கேட்டாரு, குமார பிள்ளையை பத்தி சொல்லி இருக்கேனா என்றார். ஆம் என்றேன். அது அவருக்கு ஒரு பொருட்டாக படவில்லை. அவர் ஏற்கனவே சொல்ல ஆரம்பித்து விட்டிருந்தார். அன்னைக்கெல்லாம் டிவிடி ஸ்கூலிலே ஒரு அட்மிஷன் ஆக்க சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. பல பேரு ஃபீஸை கொடுக்க மாட்டாங்கன்னு ஆரம்பத்திலேயே ஃபீஸை வாங்கிடுவாங்க. எனக்கு அப்பா ஒரு மேசன். கொத்த வேலைன்னா இன்னைக்குள்ள மாதிரி இல்லை. ஆறனா சம்பளமும் உஞ்சை கஞ்சியும். நான் ஸ்கூலிலே இருந்து அப்பன் வேலை செய்கிற இடத்துக்கு போவேன். அந்த கஞ்சியிலே பாதி எனக்கு கொடுப்பாரு. எப்பவும் சோழி கிடைக்காது. அப்ப நெய்யூர் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு நேரம் அங்க குடுக்கிற கஞ்சியை வாங்கிட்டு வந்து குடிப்போம். ஆனா நான் படிச்சாகணும் அப்பன் நினைச்சு போட்டாரு. அவரை மாதிரி ஆளு ஒரு முடிவெடுத்தா அதை எப்படியும் செய்வாங்க.
நான் மெட்ரிக் பாஸ் ஆனதே ஊரிலே ஒரு பெரிய ஆச்சரியம். கொத்தனுக்கு மவன் மெட்ரிக் ஜெயிச்சு போட்டானே, இனி வெள்ளையும் சட்டையுமா வந்து நிப்பானே. மேல் சாதிக்காரங்க மட்டும் இல்ல, எங்க சாதியிலே பணக்காரனுக்கும் தெரிஞ்சது. என்னடே நியாயம், பையன் எங்க சர்க்காரு வேலைக்கான்னு கேட்காங்க. எனக்கு அம்மைக்கும் நடையே மாறி போச்சு. ஆனா அப்பன் அடுத்த தீர்மானத்தை எடுத்தாரு. லே படிக்கலையாலேன்னாரு. படிக்கேன்னு சொன்னேன். கூட்டிட்டு நாகர்கோயிலுக்கு போனாரு. எங்க வேதக்கார பள்ளிக்கூடம் நாலு இருக்கு. ஒரு இடத்திலேயும் முன்பணம் கொடுக்காம சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி பாப்போம்னு நேரா டிவிடிக்கு போனோம். அங்கேயே அதே கதைதான். பேராசிரியரின் முகத்தில் மாற்றங்களையே பார்த்து கொண்டிருந்தேன். அப்ப நேரா எதிரிலே பிள்ளைவாள் வாராரு. வெயிலும் நிழலுமா மாறி மாறி அடிக்க அவரு நடந்து வாரதை இப்பவும் நான் பார்க்கேன். நல்ல கருப்பு நிறம், வழுக்கை, காலர் இல்லாத வெள்ளை ஜிப்பாதான் போடுவாரு. ரெட்டை மல்லு வேட்டி, ஈரிலை துண்டு ஒன்று தோளிலே போட்டிருப்பாரு. சட்டையிலே பேனாவும் ஒரு சின்ன புக்கும், நெத்தி நிறைய விபூதி, தோல் செருப்பு ரக்கு ரக்குன்னு கேக்கும். அவரு வேட்டி துணி இடது கையில புடிச்சுக்கிட்டு நிமிர்ந்து நடந்து வாரதை பார்த்து அப்படியே நின்னுட்டேன். இப்ப கோடி ரூபா சொத்துக்கு இருக்கிறவனுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா ஞானவானுக்கு ஒரு கம்பீரம் உண்டு பாருங்க. அதை இவன் ஜென்மம் முழுக்க பார்த்தாலும் அடைஞ்சிடுக்கிட முடியாது. நேராட்ட போய் கும்பிட்டு நின்னேன். அதுக்குள்ள காலிலே நூறு தடவை மானசீகமா விழுந்தாச்சு. என்னலேன்னாரு. அட்மிஷன் வேணும்னேன். அதுக்கு எனக்கு கிட்ட எதுக்கு சொல்லுதே, போய் ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லுனாரு. நீங்க தான் எனக்கு குருனேன். எப்படி அப்படி சொல்லேன்னு இன்னைக்கும் தெரியாது. ஒரு குட்டியை பார்த்ததுமே இவ போன ஜென்மத்துல சொந்தம்னு தோணும்பாங்க இல்ல, அதே மாதிரிதான் நின்னு அப்படியே பாக்காரு ஒரு நிமிஷம். பிறகு வான்னு கூட்டிட்டு போய் இந்தா எனக்கு பையன்னு சொல்லி சேர்த்து விட்டாரு. ஃபீஸுக்கு பைசாவுக்கு அவரே கேரண்டி, அவரு தான் கார்டியன். அப்படி அவர்கிட்ட சேர்ந்துக்கிட்டேன். குருவனா அது வேற மாதிரி உருவாக்கும். இப்ப அறுபத்தி நாலு வருஷம் தாண்டியாச்சு. பிள்ளைவாள் போய் சேர்ந்து நாற்பது வருஷம் ஆயாச்சு. இத்தனை காலம் ஒரு நாளாவது அவரை நினைக்காம இருந்ததில்லை. இன்னைக்கு அவ மக இருக்கா. என்னை விட பத்து வயசு குறைவு அவளுக்கு. அவ முன்னாடி நான் இருந்து பேச மாட்டேன். அவளுக்கு மகன் இருக்கான். இருபது வயசாகலே. பார்த்தா குமார பிள்ளைக்கு அதே முகம். அவன் நிக்க நான் இருந்து பேசுவதில்லை. அப்பெல்லாம் காலம்பரம் கண்ணு முழிச்சா உடனே பிள்ளை ஞாபகம்தான். நேரா போய் நிப்பேன். மனசு விட்டு அவரை பேச கொஞ்ச நாளாச்சு. பேச ஆரம்பிச்சேன். பேச்சோட பேச்சுதான். காலம்பரை ஏழரைக்கு நான் போய் வாசலிலே நிற்பேன். சிவபூசை உண்டு. எட்டு மணிக்கு குளிக்க போவாரு. துண்டு துணி சோப்போட பின்னாலே போவேன். கம்பராமாயணத்தை சொல்லிக்கிட்டே போவாரு. நல்ல குரலு. பாடினா மதுரை சோமு மாதிரி இருக்கும். ஆனா சங்கீதத்திலே இஷ்டம் இல்லை. செயலை பாடுறதுக்கு மட்டும்தான் ராக ஞானம். அந்த வகுப்புகள் வழியாக அவர் மனம் கடந்து செல்வதை உணர முடிந்தது. எல்லாம் சொல்லுவாரு. இலக்கணம், காவியம், சாஸ்திரம், கூடவே அவருக்கு அனுபவங்களை சொல்லி கொடுப்பாரு. கருணை இல்லாம கவிதை புரியுதாடான்னு சொல்லுவாரு. சொல்லி சொல்லி மனம் நிறைய வச்சிருவாரு. சற்றென்று குரல் கிரீச்சிட்டு வழுக்கியது. இருக்கிறதெல்லாம் அடைஞ்சதெல்லாம் என் தெய்வம் போட்ட பிச்சையல்லோ.
வாங்கிறதுக்கெல்லாம் என்னமாம் திரும்பி கொடுக்கோம். குருவும் என்ன கொடுக்கும்? வேறு என்ன? இந்தா இங்க நெஞ்சுக்குள்ள கோயில கெட்டி வச்சிருக்கோமே அதுதான். எங்க இருந்தாலும் இப்ப இந்த வார்த்தைய மகாராஜன் கேட்காமையா இருப்பாரு? இந்த ஏழை சங்கு உருகி அவரை நினைச்சுக்கு நினைக்குதேன்னு ஐயனுக்கு தெரியாமலா போயிரும்? பேராசிரியர் மீண்டும் கண்ணீரை விட ஆரம்பித்தார். சுங்கான் கடை தாண்டி இருந்தது. குமாரு சுங்கான் கடையாடே. குமார் ஒன்றும் சொல்லவில்லை. சுங்கான் கடையாடே வந்திருக்கு. குமார் உம் என்று ஒரு ஒலி எழுப்பினார். அவர் தொண்டை அடைத்திருக்கலாம் என நினைத்தேன். ஒன்னுக்கு வருதிடே குமாரு. குமார் வண்டியை நிறுத்தினார். பேராசிரியர் இறங்கி சாலையோரமாக அமர்ந்து சிறுநீர் கழித்தார். அவருக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களாக சர்க்கரை நோய் உண்டு. மீண்டும் கிளம்பும் போது பேராசிரியர் சொன்னார், ஒரு மாசம் கழிஞ்சு ஒரு நாள் அடுக்கடையிலே போய் காஃபி கொண்டு வர சொன்னாரு. நானும் அவரு சொன்னதுனால போனேன். அவரும் ரொம்ப ஆச்சாரமான ஆளாக்கும். நாஞ்சி நாட்டு பிள்ளை மாறு இன்னைக்குள்ளது மாதிரி இல்லை. அப்போ அவ வீட்டு ஆட்சி அதுக்கு மேல. அது எனக்கு தெரியும். ஆனா நான் சொன்னா சொல்ல அப்படியே செய்யிருவன். ஆச்சி கோபமா முன்வாசலுக்கு வந்து என்ன சொல்லி அனுப்பினியோ, நாடா பையா அடுக்கலையே கேறுதானுன்னு கேட்டா. அவரு நிதானமாக அவனுக்கு இல்லாத இடம்னு ஒண்ணு எனக்கு கிட்ட இல்லான்னு சொன்னாரு. ஆச்சி அப்படியே நின்னா. என்னன்னு புரிஞ்சுதோ என்னை ஒரு பார்வை பார்த்தா. சட்டுன்னு உள்ளே போயிட்டா. அதுக்கு மறுநாள் முதல் நான் அவளுக்கு மகனாக்கும். கறிக்கு அரைச்சு கொடுப்பேன், பாத்திரம் கழுவி கொடுப்பேன், அவளுக்கு சேலை துவைச்சு போட்டிருக்கேன், அவளுக்கு சகல மனக்குறைகளையும் நின்னு கேட்பேன். பிள்ளை வாழ் போன பிறகு பதினாறு வருஷம் இருந்த அநேகமா வாரம் ஒருக்க போய் பார்த்து கையையும் காலையும் பிடிச்சு தடவி விட்டு சொல்லுகதை எல்லாத்தையும் கேட்டு வருவேன். பேராசிரியர் சிரித்தார். அவளுக்கு நான் செவத்த பெண்ணை கேட்டேன்னு பயங்கர வருத்தம். எனக்கு நாலு பிள்ளை பிறந்த மூத்தவ பத்தாம் கிளாஸ் போனதும் பிறகு வருத்தம் போகல.